இனி வணக்கம் போட்டித் தேர்வர்களே. அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு என்ன அப்படின்னா, பொதுத்தமிழில் இருக்கக்கூடிய முக்கியமான பார்ட்ஸ் எல்லாம் பிரித்து பிரித்து ஒரு லாஸ்ட் மினிட் ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு PDF வந்து ரெடி பண்ணோம். ஸோ இதை போட்டு எடிட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும் போதையும் டைம் போயிருங்கிறதுனால தான் நான் டேரெக்டாக என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா லைவுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்போ குரூப் 4 ஆகட்டும் குரூப் 2 ஆகட்டும், இந்த முக்கியமான லெசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் குறிப்பிடப்படும் நூல் மற்றும் நூலாசிரியர்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. இதை வந்து நம்ம கேட்டிருக்கோம். அதாவது இதை வந்து என்ன பண்ணியிருக்கோம், லாஸ்ட் மினிட் ரிவிஷன் அப்படிங்கிறதெல்லாம் என்ன பண்ணியிருக்கேன், கொடுத்துருக்கேன் நான். ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து திருப்பி பார்த்துக்கோங்க. ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வியை எதிர்பார்க்கலாம் நம்ம, சரிங்களா? அடுத்து ஸோ இந்த நூல் நூலாசிரியர்கள் முடிந்ததுக்கு அப்புறம் என்ன வருதுன்னு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த நூல் நூலாசிரியர்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடியது, அதாவது எப்படி பிரித்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் குறிப்பிடப்படும் நூல் நூலாசிரியர்கள் தனியாக, அதுக்கப்புறம் 11ஆம் வகுப்பு புத்தகத்தில் குறிப்பிடக்கூடியவர்கள், தென் அதுக்கப்புறம் 12ஆம் வகுப்பு புத்தகத்தில் குறிப்பிடக்கூடியவர்கள் அப்படிங்கிற மாதிரி பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். அதாவது நம்ம நூல் எழுதியிருப்பாங்க இல்லைங்களா, புக் பேக் பின்னாடி கொடுத்துருப்பாங்கல்ல அது, தென் அதுக்கப்புறம் உள்ள பாடங்கள் எழுதியிருப்பாங்கல்ல, அதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணியிருக்கோம், ஃபில்டர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு திருப்பி பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால தான் இதை நான் டேரெக்டாகவே வந்து கொடுத்துருக்கேன் நான். ஸோ நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமான கலை சொற்கள் கொடுத்து கேட்குறாங்கல்ல, இந்த ஆங்கில சொல்லுக்கு நேரான கலைச்சொல் எது, தமிழ் சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணக்கூடியதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடியதையும் ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் கொடுத்துருக்கேன். மிச்சம் இருக்கிறது எல்லாமே லாஸ்ட் பேஜில் வந்துக்கிட்டு கலை சொற்கள்னு சொல்லி தனியாக கொடுத்துருப்பாங்கல்ல, அதையும் சேர்த்து நான் கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? ஸோ அடுத்து இருக்கக்கூடியதை என்னன்னு சொல்லி பாருங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று பாருங்க, 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள இலக்கண குறிப்புகள். எங்கேயுமே தேடி அலைய வேணாம். 9ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அடுக்கு தொடர் அப்படின்னு உங்க கண்ணு முன்னாடி காமிக்கிறேன் பார்த்தீங்களா? இந்த அடுக்கு தொடர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது மட்டும்தான் என்ன அப்படின்னா அடுக்கு தொடர். இதுலதான் வந்து அந்த அடுக்கு தொடரே வரும். அடுத்து இதே மாதிரி தான் என்ன பண்ணியிருக்கோம், எல்லாத்தையுமே அல்பபெட்டிக் ஆர்டர்ல கிளியர் கட்டா ஃபில்டர் பண்ணி கொடுத்துருக்கோம் 9th இருந்து 12th வரைக்கும். எண்ணுமை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாருங்களேன், எடுத்துக்காட்டுக்கு 9th இருந்து 12th வரைக்கும் இவ்வளோதான் இருக்கு எண்ணுமை. குரூப் 4 எக்ஸாமுக்கு அந்த கான்செப்ட் தெரிஞ்சு நீங்க அடிச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப எளிமை. இன்னும் வந்து ஒரு சில போட்டித் தேர்வுகள் வந்து இலக்கணத்துல வீக்கா இருக்காங்க, அதுவும் இல்லாமல் லாஸ்ட் மினிட்ல வந்து நம்ம படிச்சது சரிதானா அப்படிங்கிறத திருப்பி பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்கோம்னா டைரக்டா அதை நான் வந்து கொடுத்துட்டேன் நான். அடுத்து தொழிற்பெயர், பண்புத்தொகை எல்லாமே இதுல இருக்குங்க, நீ ஒன்றும் தேடி அலைய வேணாம். அடுத்து 10ஆம் வகுப்பு திருக்குறளை குறிப்பிடக்கூடிய அணிகள் இது இருக்கு. அதுக்கப்புறம் 11th 12th இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட், 11th 12th இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட், அதோட சேர்த்து 11th 12th இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ்ல இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட், இது எல்லாத்தையுமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கொடுத்துருக்கேன் நான். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிட்டு டவுன்லோட் வந்து பண்ணிக்கோங்க. எக்ஸாம் வந்து நல்லா எழுதுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.